அனைவருக்கும் அன்புடன் வணக்கங்கள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் நாற்பத்தி எட்டு வலியறிதல் அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து குறள் எண் நானூற்றி எழுபத்தெட்டு தான் பார்க்க போகிறோம். குறள் பாருங்க. ஆகாறு அளவிட்டது ஆயினும் கேடில்லை போகாறு அகலா கடை. ஆகாறு அளவிட்டது ஆயினும் கேடில்லை போகாறு அகலா கடை. ஆகு ஆறு அப்படின்னா ஆகும் வழி. ஆகு ஆறு அப்படின்னா ஆகும் வழி, அதாவது பொருள் வருகின்ற வழி, வருவாய் அப்படின்னு சொல்லலாம். அளவு அப்படின்னா வரையறை, இட்டிது அப்படின்னு சிறியது, ஆயினும் அப்படின்னா ஆனாலும், கேடு அப்படின்னா அழிவு, இல்லை அப்படின்னா நமக்கு நல்லாவே தெரியும் இல்லை, போகு அப்படின்னா செலவழியும், ஆறு அப்படின்னா நெறி, அகலாக்கடை அப்படின்னா பெருகாத இடத்து, வரவுக்கு மேல் விரிவுபடாமல் இருத்தல் அப்படின்னு கூட சொல்லலாம். அகலா கடைனா என்ன? வரவுக்கு மேல் விரிவுபடாமல் இருத்தலை சொல்றதா அகலா கடை அப்படின்றதாங்க. இதோடைய விளக்கம் பாருங்க. ஆக்கம் தரும் வரவு அளவில் குறைந்தாலும் கேடு ஏற்படாது செலவு பெரியதாக இல்லாது இருந்தால். பொருள் வரும் வழி சிறியதாக இருந்தாலும் போகும் வழி விரிவுபடாவிட்டால் அதனால் தீங்கு இல்லை. வருமானம் அளவில் சிறிது என்றாலும் செலவினம் பெரிதாகாத போது கேடு இல்லை. எல்லை கடந்த செலவு இல்லாமல் இருக்குமேயானால் வரவு குறைவாக இருப்பதால் கேடு எதுவும் விளைவதில்லை. அதாவது திருவள்ளுவர் இந்த குறள்ல இருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, நமக்கு பொருள் வந்து கொஞ்சமாக சிறியதாக இருந்தாலுமே கூட செலவினம் எப்படி இருக்கக்கூடாது? பெரிதா இருக்கக்கூடாது. அப்படி பெரிதா இருந்தால் எப்படி ஆகுமா? கேடில் முடியும். வருமானம் அளவில் சிறியதாக இருந்தாலும் கூட செலவினம் பெரியதாக இருக்கக்கூடாது. அதான் நம்ம ஊரில் சொல்லுவாங்க இல்லைங்களா, வரவு எட்டனா இருந்தால் செலவு பத்தனாவாக இருக்கக்கூடாது. வரவு எட்டனாவாக இருந்தால் செலவும் எட்டனாவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் செலவு வந்து பத்தனாவுக்காக போகக்கூடாது. வரவுக்கேற்ற அளவுக்கு தான் செலவும் செய்யணும். வருமானம் அளவில் சிறிது என்றாலும் செலவினம் வருமானத்தை விட பெரியதாக போகக்கூடாது. அப்படி மீறினால் அது கேடு விளைவிக்கும், நம்மை தோல்வியில் கொண்டு சேர்க்கும், செல்வ அழிவை ஏற்படுத்தும். அதைத்தான் அழகாக திருவள்ளுவர் இந்த குறள்ல சொல்லியிருக்காரு பாருங்க. ஆகாறு அளவிட்டு தாயினும் கேடில்லை போகாறு அகலா கடை. ஆகாறு அளவிட்டது ஆயினும் கேடில்லை போகாறு அகலா கடை. நன்றி. நாளை மீண்டும் வேறு ஒரு திருக்குறளுடன் சந்திப்போம்.